இன்னும் சொல்ல போனால் நம்ம இது முந்தைய ஒரு தடவை நம்ம தெளிவாக எழுதியதாகவோ சொன்னதாக நினைவு இருக்கிறது. பொதுவாக யாரெல்லாம் வந்து இந்த உயிர் வதக்கூடாது இந்த மாதிரி கான்செப்ட்ல இருக்கிறார்களோ அவங்களுடைய மனிதனை கொள்வதை ஒரு கொள்கையா வச்சிருப்பார்கள் அவர்கள். ஆடு மாடல அடுத்தடுத்து பழகிட்டவனுக்கு மனுஷனை கொல்லணும்னு வராது. நாங்க ஈ எறும்பு கூட கொல்ல மாட்டோம்னு சொல்லக்கூடியவங்களாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அவன் என்ன செய்வான்னா, விடுதலை புலியை மோத அழிச்சானா அவன் வேலை முடிஞ்ச பிறகு நம்மளோட மோதிட்டு இருக்கிறான். இப்ப யார் மோதுறா? பொதுமக்கள் மோதல. இந்த புத்த பிக்குகள்ங்கிற சாமியார் இவன் தான் என்ன செய்வான், தெருவுல நடந்து போகும்போதே கூட்டிக்கிட்டு போவான். அதாவது துணியை வச்சு அந்த ஈ எறும்பு கூட வந்து அடிபடக்கூடாதுன்னு மயிலரக வச்சு கூட்டிட்டு ஒதுக்கிட்டு அவ்வளவு பக்குவமா நடக்கிறேன்னு சொல்லக்கூடிய இவர்கள் தான் அந்த வெறி உள்ளுக்குள்ள ஏதாவது கொல்லணும்னு உள்ளுக்குள்ள ஒரு மனுஷன் இருக்கிறது. அந்த உணர்வுக்கு இஸ்லாம் என்ன வழிகாட்டுதல் தருதுன்னா, ஆடு மாடு அடுத்து அந்த வழியை போய் உணவு உணவாகவும் போச்சு, எதை ரத்தத்தை ஓட்டணும்னு நினைக்கிற உள்ளுக்குள்ள இருக்குது. அல்லாஹ் படைக்கும் போது அப்படித்தானே சொன்னா, என்ன சொன்னா, ஒரு இனத்தை படைக்க போகிறியா, அவங்க எஸ்டிக்கு திமா ரத்தத்தை ஓட்டுவார்களே. ரத்தம் ஓட்டுறது என்பது உள்ளுக்குள்ளே ஒரு புரோகிராமா அமைச்சு வச்சிருக்கலாம். அதை வந்து ஆடு மாடு போன்ற பிராணிகளை அறுப்பதில் பயன்படுத்தி கொண்டவன் மனித குலத்தை அழிப்பதற்கு என்ன செய்ய மாட்டான், அதை ஒரு இதா கொள்கையை எடுத்துக்கொள்ள மாட்டான். இவங்க அது இல்லைன்னு சொன்னோன்னு என்ன ஆகுது, இவங்கள பர்மாவில பாருங்க, மியான்மர்ல பாருங்க, மியான்மர்ல இதே கூத்தான், முஸ்லீம்களை எல்லாம் அழிக்கிறான். அவனை முஸ்லீம் அழிச்சு முடிச்ச பிறகு என்ன செய்வான், இவரெல்லாம் யாருன்னு கேட்டா ஒரு ஈ எறும்பு கொள்ளாத பௌத்தர்கள், ஈ எறும்புக்கு கூட நாங்க என்ன செய்ய மாட்டோம், சேதம் விளைவிக்க மாட்டோங்கிறான். இவன் வந்து இது தொடரும். இப்ப புலிகளுக்கு எதிராக செஞ்ச எல்லா காரியத்தையும் நாளைக்கு இலங்கையில் என்ன செய்வான், முஸ்லீம்களுக்கு எதிராக இப்ப ஆரம்பிச்சு வச்சிருக்கிறான். அந்த பொதுபல சேனாங்கிற ஒரு அமைப்பு, அதுக்கு சப்போர்ட்டாக ராஜபக்சே இருக்கிறான், அதுக்கு முட்டு கொடுக்கிறான், அவங்கள நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறான், இரும்பு குரங்கு அடுக்க மாட்டேங்கிறான். அப்ப உலக நாடுகளுடைய நிர்பந்தங்களை எல்லாம் உண்டாக்குவதன் மூலமாக அதுக்கு ஏதாவது செய்ய வேண்டும். அதெல்லாம் நாங்கள் ஆதரிக்கக்கூடியவர்களாக இல்லை. ராஜபக்சே வந்து இஸ்லாம் இன்னைக்கு புலிகளை செய்த மாதிரி நாளைக்கு முஸ்லீம்களை செய்வான் என்பதுல நமக்கும் என்ன இருக்கிறது, அந்த சந்தேகம் இருக்கிறது. அதே நம்ம நாட்டை எடுத்துக்கொண்டால் கூட ஆடு மாடு திங்கக்கூடாது கழுதை அப்படின்னு சொல்லக்கூடியவன் தான் பாபர் மசீத் இடிச்சதுல இருந்து தூண்டி விட்டதுல இருந்து நிறைய உயிரை கொடுத்ததுல இருந்து யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சைவ வேஷம் போடக்கூடியவங்க தான் மனுஷன் உயிரை வேட்டையாடுவாங்க. யாரெல்லாம் சைவ வேஷம் போடுறானோ அவனுக்கெல்லாம் என்னவா ஏதாவது ஒரு இதை காட்டணுங்கிறதுக்காக வேண்டி மனிதர்களை வேட்டையாடணுங்கிற கொள்கையை கொண்டு அதிகமா எல்லாரும் தான் செய்வான். ஜாஸ்தியா இருந்து அதில் சந்தோஷப்படுவது, அதை ஒரு கொள்கையா கொண்டு கொள்வது, அதாவது பிற மனிதர்களை கொள்வதை கொள்கையா கொண்டவன்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி நாங்க ஆட்டுக்கு அடிக்க மாட்டோம், உயிர் வதை செய்ய மாட்டோம்னு யார் பேசிட்டு திரிகிறானோ அவனுக்கு ஏதாவது வெளிப்படுத்தணும்னு உள்ளுக்குள்ள அடங்கி இருக்கிறது மனுஷனுக்குள்ள அந்த மிருகத்தனம் வெளிப்படுமோ இதெல்லாம் செய்வான். இது வந்து நீங்க எங்க எல்லாம் நீங்க இந்த சைவம் பேசுறானோ அந்த நாடுகள்லாம் இது நடக்கும். சைவம் பேசாத நாடுகள் நீங்க இப்படி பார்க்கவே மாட்டீங்க. நீங்க இருக்கிற அமெரிக்காவில் நடக்கிறத பாக்குறீங்களா? பார்க்க மாட்டீங்க. ரொம்ப ரேர அரிதாக பார்ப்பீர்கள். அவ்வளவு பேர் சேர்ந்து கொண்டு என்ன செய்ய மாட்டான், கூட்டமா சேர்ந்துக்கிட்டு அழிக்கிற வேலையை செய்ய மாட்டான். வேற எந்த நாடுகளையும் செய்ய மாட்டான். அமெரிக்க அரசாங்கம் வேண்டா செய்யும், பொதுமக்கள் செய்ய மாட்டார்கள். இங்க வந்து இந்த சித்தாந்தம் எங்க எல்லாம் இந்த மாதிரி சைவ சித்தாந்தம் போடுறாங்களோ அவங்க எல்லாம் மனித குலத்தை அழித்தொழிக்கிறத ஒரு கொள்கையா வைத்திருப்பார்கள். நமக்கு முன்னாடி இந்த நாட்டில் என்ன செஞ்சு அந்த மாதிரி அவங்களுக்கு மத்தியில சமண மதம் அந்த மதம் இந்த மதம் போட்டு அறுத்து கொன்றாங்க. இது ஒரு கொள்கையா பிற கொள்கைக்காரனை கொள்வது வந்து அந்த ரத்தம் ஓட்டுவதற்குரிய வடிகாலா வைத்திருப்பார்கள். அந்த வகையில இந்த புலிகள் விஷயம் முடிஞ்ச உடனே நம்மளை தான் கை வைப்பாங்கிறது நிச்சயம். நம்மளே அழிச்சு முடிச்ச பிறகு வேற எவனாவது இருந்தானே அவனை கை வைப்பான். அது வந்து அந்த அந்த கொள்கைக்கு உரிய ஒரு ஒரு விளைவு அது. அதனால வந்து ராஜபக்சேயை வந்து அடக்கத்தான் வேண்டும். அது இஸ்லாமிய நாடுகள்லாம் இன்னைக்கு திரள வேண்டும். இன்னைக்கு அந்த மாதிரியான அரபு நாடுகள்லாம் இப்ப கொஞ்சம் தூதரக உறவையெல்லாம் வாபஸ் வாங்குற அளவுல யோசனையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த புலிகள் செஞ்ச வழியில போனால் நமக்கு பின்னடைவா போயிடும். அவங்க உலக நாடுகள்லாம் நுழைஞ்சி அராஜகம் பண்ணி ராஜீவ்காந்த கொலை பண்ணி இந்தியாவோட சப்போர்ட்டை இழந்து அந்த மாதிரி போய்விடாமல் அதை வந்து அரசியல் ரீதியாக உலக நாடுகள் எல்லாம் இந்த ராஜபக்சே இந்த சிங்கள மத வெறிய புத்த வெறியர்களுக்கு எதிராக வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வந்து உலக நாடுகளுடைய கண்காணிப்பின் கீழ கொண்டு வந்து அந்த அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதன் மூலமாகத்தான் அந்த இலங்கை மக்களுக்கு, இலங்கை முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதற்கான வேலைகளை நம்மால் இயன்ற அளவுக்கு நாமளும் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாடுகளுக்கும் தகவலை எப்படி தெரிவிப்பது, அங்க வந்த கிளைகள் எப்படி அந்த நாட்டுக்கு இந்த மெசேஜை வைப்பது என்பதையெல்லாம் நாங்கள் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அந்த மாதிரி முஸ்லிம்களுக்கும் ஏற்பட்டு விடாமல் இந்த பொதுபல சேனா போன்ற பயங்கரவாதிகளை வந்து தீங்கிலும் தப்பிப்பதற்குரிய யோசனையில் நாங்கள் இருக்கிறோம். அது ராஜபக்சேயவோ சிங்கள வெறியர்களோ நம்ம ஆதரிக்கக்கூடியவர்களா இல்லை. அதே நேரத்தில் இதெல்லாம் செஞ்சானப்ப அப்போ ஒருத்தன் கேட்க மாட்டேன்லப்பா, முஸ்லிம்களை அழிச்சு கொன்றானே, அப்ப எவனாச்சும் வந்து சிறுவனை கொல்லலாமா பெண்களை கொல்லலாமான்னு எவனாச்சும் கேட்டீங்களா? எங்க ஆதங்கம் வருமா இல்லையா? ஒரு விஷயத்துக்கு எல்லாரும் ஒன்னா திரளும் போது நமக்கு என்ன ஆதங்கம் வருது? ஏப்பா இந்த புலிகள் இவ்வளவு பண்ணா நாங்க இவ்வளவு கத்து கத்துன்னு கத்துனமே, அப்போல்லாம் எவனாச்சும் வாயை திறந்தீங்களா? உங்கள உள்ளது வந்தோடனே வாயை திறக்கிறீங்களே என்று கேட்கும் போதுதான் இது உரைக்கிற நேரம். இப்பதான் உனக்கு உரைக்கும், ஆகா நம்ம இதுதான் கேட்கிறோம், நம்ம கேட்கிற மாதிரி வேலையை நம்ம ஆளு செஞ்சிருக்கிறானே என்று புரிய வைக்கணுமே என்கிற அந்த கோபத்திலையும் அந்த வேதனையிலையும் நம்ம என்ன செய்கிறோம்? புலிகள் வந்து இப்ப ராஜபக்சேக்கு சமமானவர் தான், அது கொஞ்சம் கூட குறைஞ்ச ஆளுக்கு கிடையாது. ரெண்டு பேரும் இன்னும் சொல்ல போனா அவன் ஆரம்பிச்சான், இவன் பதிலடி கொடுத்தான், அந்த மாதிரி விஷயத்தை பதிவு செய்யறோமே தவிர இப்ப தெளிவா நாங்க பதிவு பண்றோம், ராஜபக்சே வந்து ஒரு நல்லவன் கிடையாது. அத புத்தர்கள் பொதுவா பௌத்த மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் வந்து எங்கெல்லாம் ஆதிக்கமா இருக்கிறார்களோ அவங்க நல்லவங்களா இருக்கவே மாட்டாங்க. அவங்க வந்து பிற மதத்தவர்களை வந்து அழிக்குவாங்க. அது ஒரு கொள்கையாக கொண்டு யாரெல்லாம் இருக்கிறான் அந்த தமிழன் இந்த மாதிரி பிரபாகரன் உண்டாக்குனது இவனுடைய அந்த கொள்கை தானே. இந்த உயிர்வத கொள்கையினால நாசமா போனானுவோ தமிழர்கள் நசுக்குனாங்க. அது முடிஞ்ச உடனே அழிச்சிட்டோம் உடனே இவனை நசுக்குனாங்க. அதுக்கப்புறம் கிறிஸ்தவ நசுக்குவான். அதுக்கப்புறம் என்ன செய்வான், அவங்களையே மித கோட்பாடு உள்ளவனை வந்து கடும் கோட்பாடு உள்ளவன் போய் அடிச்சு நொறுக்குவாங்க. இதெல்லாம் வந்து அந்த அந்த கொள்கைக்கு உள்ள விளைவாக நம்ம கருதுகிறோம். அதனால வந்து ராஜபக்சேக்கு நம்ம சப்போர்ட் பண்ணல, சப்போர்ட் பண்ணுவதாக சித்தரிக்கிறாங்க. புலிகள் செஞ்ச மட்டும் நியாயமான்னு கேட்டா ராஜபக்சேக்கு சப்போர்ட் பண்றோங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க, அதை சித்தரிக்கிறாங்க. அது உண்மை இல்லை.